சமீபத்தில் chhaava என்ற ஹிந்தியில் ஒரு படம் வெளிவந்தது. அந்த படம் மராட்டிய மன்னன் சிவாஜி உடைய மகனார் Sambhaji அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி எடுக்கப்பட்டுள்ளது. அதில் முகலாய மன்னர் Aurangzeb ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றியும் சொல்லப்பட்டுள்ளது. அதில் முகலாய மன்னர் Aurangzeb ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மராட்டிய மன்னர் Sambhaji யை பிடித்து மூன்று விஷயங்கள் சொன்னதாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த மூன்று விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டால் நான் உன்னை விடுதலை செய்து விடுகின்றேன் என்பதாக மன்னர் Aurangzeb Sambhaji இடத்தில் சொன்னதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அதில் ஒரு விஷயம்தான், Sambhaji யை பார்த்து நீ இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள், நான் உன்னை விடுதலை செய்து விடுகின்றேன் என்பதாக Aurangzeb சொன்னதாக அதில் காட்டப்படுகிறது. இது வரலாற்று ரீதியாக உண்மையா என்று பார்த்தால் உண்மை கிடையாது. வரலாற்று புத்தகங்களில் இப்படி ஒரு விஷயம் எழுதப்படவில்லை. Sambhaji யை மன்னர் Aurangzeb பிடித்து கொலை செய்தார். இது அரசியல் ரீதியாக நடைபெற்ற விஷயம். இரு மன்னர்களுக்கும் இடையே நடைபெறும் போர் இப்படிதான் இருக்கும் என்பதாக தான் அந்த வரலாற்று புத்தகங்களில் எழுதப்பட்டுள்ளது. Sambhaji யை இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள், நான் உன்னை விடுதலை செய்கின்றேன் என்று மன்னர் Aurangzeb ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னதாக அதில் எழுதப்படவில்லை. நான் மரணித்தாலும் இஸ்லாத்தை ஏற்க மாட்டேன், என்னுடைய இந்து தர்மத்தில் தான் இருப்பேன் என்று Sambhaji சொன்னதாகவும் அதில் எழுதப்படவில்லை. ஆக மொத்தத்தில் இது கற்பனையாக சொல்லப்பட்ட விஷயம். சில புத்தகங்களிலும் இது கற்பனையாக தான் சேர்க்கப்பட்டுள்ளதே தவிர வரலாற்று புத்தகங்களிலிருந்து ஆதாரபூர்வமாக இப்படி ஒரு விஷயம் நடந்துள்ளதாக நிரூபிக்கப்படவே இல்லை. வரலாற்று புத்தகங்களில் இதை பற்றி எங்குமே காணப்படவில்லை. இதை பற்றிய விஷயம் உங்களுக்கு தேவையென்றால் கீழே கமெண்ட் பாக்ஸிலும் மற்றும் டிஸ்கிரிப்ஷனிலும் வரலாற்று ரீதியான ஆய்வு இருக்கிறது, அதை படித்து பாருங்கள்.